بسم الله الرحمن الرحيم.
حميم. تنزيل الكتاب من الله العزيز العليم. غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير. ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغررك تقلبهم في البلاد.
الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய சகோதரர்களே, மகரிப் தொழுகையிலே இருந்து இதுவரைக்கும் பல விடயங்களை கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு இறுதியாக ஒரு பத்து நிமிடங்களுக்குள் நாம் ஒரு நல்ல எண்ணத்தோடு கலைந்து செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய தாவாவில் இஹ்லாஸ் என்ற ஒரு தலைப்பிலே உங்களுக்கு சில விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கின்ற அதிகமான சகோதரர்கள் தாவாவோடு தொடர்புடையவர்கள். தங்களுடைய ஊர்களிலே தாவா சென்டர்களை, குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே இயங்கக்கூடிய மஸ்ஜிதுகளை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா இந்த தாவா பணியை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு வழங்கி இருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த தாவாவை முன்னெடுக்கக்கூடிய நானும் நீங்களும் ஒரு முக்கியமான விடயத்தை மறந்து செயல்படக்கூடாது. அதுதான் இஹ்லாஸ். நம்முடைய அமல் ஒரு சாலிஹான அமலாக மாற வேண்டும் என்றால் அந்த அமலில் இஹ்லாஸ் கட்டாயம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்த்து அந்த பணி செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யப்படாத போது அதற்கு மறுமையிலே நமக்கு நன்மையும் கிடையாது, அது நமக்கு தண்டனையாகத்தான் மாறப்போகிறது சகோதரர்களே. எனவேதான் நாம் செய்யக்கூடிய இந்த தாவா பணியிலே இஹ்லாஸை நாம் அடிக்கடி நமக்குள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய, கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒருவன் தாவா பணி செய்கிற போது அவன் மக்களுக்கு மத்தியிலே ஒரு இஸ்லாஹ், ஒரு சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் நோக்காக கொண்டிருப்பான். ஃபசாத், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவனுடைய நோக்கமாக இருக்க முடியாது. இஹ்லாஸோடு தாவா பணி செய்யக்கூடியவன் மற்றவர்களுக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தம் ஏற்பட வேண்டும், ஃபசாத் ஏற்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ்வுக்காக தாவா பணி செய்யக்கூடிய ஒருவன் அல்லாஹ்வின் பால் இந்த மக்களை அழைக்கக்கூடியவனாக இருப்பான்.
தன்னின் பால், தன்னுடைய இயக்கத்தின் பால் மக்களை அழைக்கக்கூடியவன் இஹ்லாஸ் இல்லாத ஒருவன். நான் ஒரு பேச்சாளனாக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்கு பின்னால் சிலர் சேர வேண்டும் என்று நான் விரும்பக்கூடாது. வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் அழைக்கின்ற அழைத்து அழைக்கின்றவனை விட மிக அழகிய வார்த்தை பேசக்கூடியவன் யார்? அல்லாஹ் கேட்கிறான். எனவேதான் சகோதரர்களே, இஹ்லாஸாக தாவா செய்யக்கூடியவன் அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடியவனாக இருப்பான். இஹ்லாஸோடு தாவா செய்யக்கூடிய ஒரு அடியான் தன்னுடைய மன்ஃபாத்தை விட, தன்னுடைய பிரயோஜனத்தை விட சமூகத்துடைய பிரயோஜனத்தை தான் முற்படுத்துவான். தனக்கு என்ன இழப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, சமூகத்துக்காக வேண்டி அந்த தாவாவை அவன் பயன்படுத்தக்கூடிய ஒருவராக இருப்பான். நாம் தாவா களத்திலே இருக்கிற போது இஹ்லாஸோடு தாவா செய்தால் அன்புக்குரியவர்களே, நாம் ஒரு தனி நபரை, ஒரு தனி இயக்கத்தை மட்டும் குறிப்பா குறிப்பாக வைத்து, இலக்காக வைத்து தாவா செய்ய மாட்டோம். அப்படி தாவா செய்தால் அது நிலைக்காது. நாம் எந்த ஊரிலேயாவது ஒரு தனி மனிதனை எதிர்க்க வேண்டும், நம்முடைய முழு டார்கெட்டும் அதுவாக இருந்தால் அவனை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், அவனுடைய குறைகளை எப்படியாவது அம்பலப்படுத்த வேண்டும், இதுதான் நம்முடைய தாவா இலக்காக இருந்தால் அந்த தாவா தொடராது, அது இஹ்லாஸ் இல்லை. எனவேதான் சகோதரர்களே, அந்த குறிக்கோளோடு அந்த இலக்கோடு நாம் தாவா பணி செய்யக்கூடாது. நாம் இஹ்லாஸோடு தாவா செய்தால் நம்முடைய தாவாவிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மட்டும் எதிர்பார்க்க வேண்டும். மக்களுடைய பிரபல்யத்தையோ மக்களுடைய புகழ்ச்சியோ நாம் எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹ்வுக்காக தாவா செய்யக்கூடிய நாங்கள் சகோதரர்களே, நமக்கு யார்தான் நம்மை புகழ்ந்தாலும், யார்தான் நம்மை இகழ்ந்தாலும் தூற்றினாலும், நம்மை விமர்சனம் செய்யா செய்தாலும் நாம் அல்லாஹ்வின் பால் அழைக்கிறோம், அல்லாஹ்வுக்காக அழைக்கிறோம். நம்முடைய பணியில் நாங்கள் பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் சடைவடைய கூடாது. சில வேளைகளிலே உடல் ரீதியாக சடைவடைந்தாலும் நம்முடைய உள்ளங்கள் சடைவடைந்து விடக்கூடாது. இஹ்லாஸோடு தாவா செய்தால் அதிலே நாம் இஸ்திகாமத்தோடு பயணிப்போம் சகோதரர்களே. இந்த பிரதிபலிப்புகள் நம்முடைய தாவாக்களில் கட்டாயமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. அதே நேரத்திலே நம்முடைய தாவாவிலே நாம் இஹ்லாஸை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் சகோதரர்களே, நாம் தாவா செய்வதற்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கூலி கிடைக்க வேண்டும். இஹ்லாஸ் இல்லாமல் மற்றவர்களுக்காக வேண்டி நாம் தாவா செய்கிற போது அது மறுமை நாளையில் நமக்கு அதாபாக, வேதனையாக மாற்றப்படும் என்ற அந்த எச்சரிக்கைகள் நம்முடைய உள்ளங்களில் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் முஹாசபா செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய நீயத்தை நாம் அடிக்கடி கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். என்னுடைய இஹ்லாஸிலே ஏதாவது கோளாறு வந்திருக்கிறதா?
அந்த கோளாறின் அடிப்படையிலே என்னுடைய பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் அமைந்து கொண்டிருக்கிறதா? நமக்குள் நாம் அடிக்கடி கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஹதீஸை, எச்சரிக்கையாக சொன்ன அந்த ஹதீஸை உங்களுக்கு நான் இறுதியாக ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். மறுமை நாளையிலே முதலாவது விசாரிக்கப்படக்கூடிய மனிதரை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற போது, ஜிஹாதிலே கொல்லப்பட்டவர். ஒரு ஜிஹாதிலே கொல்லப்பட்டவர் என்பவர் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர் நம்முடைய பார்வையிலே. அவரை அல்லாஹ் மறுமையிலே அழைத்து அவருக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துகளை அல்லாஹ் அங்கே ஞாபகப்படுத்தி எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கிற போது அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், உனக்காக நான் என்னுடைய உயிரை கொடுத்தேன் ஜிஹாதிலே. நீ பொய் சொல்லுகிறாய். உள்ளங்களை அறிந்த ரப்பு அல்லாஹ்வுக்கு தெரியும். மக்கள் உன்னை ஒரு வீரன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி நீ போராடினாய். அந்த புகழ்ச்சி உனக்கு உலகத்திலே கிடைத்து விட்டது, மறுமையில் எதுவும் கிடையாது, நரகத்திலே அவர் வீசி எறியப்படுவார். நஊது பில்லாஹி மின்ஹா. இரண்டாவது, ஒரு மார்க்கத்தை படித்தவர், மக்களுக்கு கற்றுக் கொடுத்தவர், குர்ஆனை ஓதியவர், இவர் கொண்டு வரப்படுவார். இவருக்கு கொடுத்த ஞாபகத்துகளை அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான். நீ என்ன செய்தாய்? யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்தை கற்றேன், உன்னுடைய மார்க்கத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், நான் உனக்காக குர்ஆனை ஓதினேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய். உன்னை மக்கள் ஆலிம் என்று சொல்ல வேண்டும், உன்னை மக்கள் ஒரு காரி என்று புகழ வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி எல்லாம் செய்தாய். அது உலகத்திலே கிடைத்து விட்டது, மறுமையில் எதுவும் கிடையாது, நரகத்திலே வீசப்படுவார். அடுத்தது பொருளாதாரம் கொடுக்கப்பட்ட ஒருவர், அவருடைய ஞாபகத்தை அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான். அவரும் அதே மாதிரி சொல்லுவார், உனக்காக செலவு செய்தேன், நீ பொய் சொல்கிறாய். மக்கள் உன்னை கொடைவள்ளல் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக செய்தாய், அது உலகத்திலே கிடைத்து விட்டது, மறுமையில் எதுவும் கிடையாது, நரகத்தில் எறியப்படுவார். நஊது பில்லாஹி மின்ஹா. இந்த மூன்று பேருடைய நிலையும் இப்படி என்றால் நம்முடைய நிலை எப்படியாகும்? அல்லாஹு அக்பர். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இஹ்லாஸ் இல்லாமல் தாவா செய்து மறுமையிலே நாம் நரகத்தை அனுபவித்ததை விட நாம் தாவா செய்யாமல் இருந்தால் கேள்வி கணக்கு குறையத்தான். ஒருவர் இஹ்லாஸ் இல்லாம தாவா செய்து மறுமையிலே அவர் நரகத்தில் தண்டனை அனுபவிப்பதை விட தாவாவை செய்யாமல் இருந்தால் அவருக்கு கேள்வி கணக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் செய்யக்கூடிய தாவா பணி ஒரு உயர்ந்த பணி. அந்த பணியிலே நாம் இஹ்லாஸை மறந்து விடாமல் அல்லாஹ்வுக்காக அவனுடைய திருப்தி ஒன்றை மட்டும் எதிர்பார்த்து, அவனுடைய கூலியை மட்டும் எதிர்பார்த்து.